بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. சிறப்பான தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நடத்துகின்ற 19வது மாபெரும் மீலாது மாநாட்டினுடைய முதல் அமர்வாக இங்கே குழுமி இருக்கிற திருமண நிகழ்வினுடைய சிறப்பான மஜ்லிஸின் கூடியிருக்கிற அனைவருக்கும் அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது இந்த மஜ்லிஸில் கூடியிருக்கிற நாம் எதற்காக கூடியிருக்கிறோம் என்றொரு கேள்வி எழுப்பி ஒவ்வொருவரிடத்திலேயும் பதில் தேட முற்பட்டால் ஒரு ஏழை குமர் காரியத்தின் கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறோம் என்று நான் சொல்லலாம். அல்லது ஒரு சிறப்பான துஆவுடைய சபையில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொல்லலாம். நிக்காஹ் என்ற ஒரு வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறோம் என்று கூறலாம். இமாம்களெல்லாம் கூடி ஒரு சிறப்பான சபையில் சமுதாயத்தினுடைய அற்புதமான சிறப்பான ஒரு சேவையை அரங்கேற்றுவதற்காக கூடியிருக்கிறோம் என்றும் கூறலாம். ஆனால் பாவியான என்னுடைய இதயத்தில் வந்த ஒரு செய்தியை, நிகழ்வை நினைவுபடுத்துகிறேன். நம்முடைய குற்றங்கள் பாவங்கள் கழுகப்படுவதற்காக கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வார்த்தை மிகையல்ல. ஏனென்றால் ஒரு ஏழையின் கண்ணீரை துடைப்பது என்பது நம்முடைய பாவங்கள் கழுகப்படுகிறது என்பது பொருள். சுஃபியானு சௌரி ரஹிமஹமுல்லா அற்புதமான மாமேதை, குர்ஆனுடைய விரிவுரையாளர், மாபெரும் இறைநேச பெருந்தகை. அவரை தேடி யாராவது ஒரு ஏழை வந்தால் அவர்கள் வரவேற்கிற போது என்னாச்சு, என்ன தேவை என்று கேட்க மாட்டார்களாம். பார்த்த மாத்திரத்தில் மர்ஹபன் பிமன் ஜாஅ யக்ஸிலு துனூபி, என் பாவத்தை கழுக வந்தவரே வருக வருக என்று கூப்பிடுவார்களாம். நம்முடைய பார்வை ஏதோ ஒரு தேவைக்கு வந்தாங்க, ஏதோ ஒன்று கொடு, அப்படி பார்க்கிற பார்வை அல்ல. நம்முடைய பார்வைக்கும் இறைநேசருடைய பார்வைக்குமான வித்தியாசம் அப்படித்தான். என் பாவத்தை கழுக வந்தவரை, பரிசுத்தப்படுத்த வந்தவரே, வருக வருக என்று கூப்பிடுவார்களாம். எனவே ஒரு ஏழையின் கண்ணீர் துடைக்கப்படுகிற இந்த புனிதமான இடம் இருக்கிறதே, நம்முடைய குற்றங்கள் கழுகப்படுகிற இடம். அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை அருள் புரிவானாக. ஒரு அற்புதமான ஒரு சேவையை இமாம்கள் பேரவை துவக்கத்திலே இருந்தே ஒரு சரியான ஒரு முடிவோடு பணியாற்றி கொண்டிருக்கிறது. பொதுவாகவே எல்லாரும் சொல்றது ஈஸி தான். சமுதாயத்துக்கு அதை செய்யணும், இதை செய்யணும், கல்வியில் மேம்பாடு வேணும், பொருளாதாரத்தில் மேம்பாடு வேண்டும், சமூகத்தில் புறையோடு இருக்கிற வரதட்சணையை துடை தெரிய வேண்டும், ஏழை குமர்கள் கரையேற்றப்பட வேண்டும். பேசுறது ரொம்ப ஈஸி. சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்கிறான் வள்ளுவன். சொல்றது ஈஸிப்பா, அதை செயல்படுத்துறது தான் கஷ்டம் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறான் அல்லவா? இங்கே இமாம்கள் பேரவை சொல்லுவதோடு ஜும்ஆ உரைகளில் மேடைகளில் இது போன்ற விஷயங்களை சொல்லுவதோடு நிறுத்திவிடாமல் அதை கட்டாயம் செயல்படுத்த வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டி இது 19வது வருடமாய் 52 குமர்களின் கண்கள் கண்ணீர்கள் துடைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய துஆவை பெறுவதற்காக யாரெல்லாம் துணை நின்றார்களோ அத்தனை பேரும் பாக்கியசாலிகள். அல்லாஹ் இதை தொடரச் செய்வானாக. அமான ஹாஜியார் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, 1990 ஆக அது கியாமத்து வரை தொடர வேண்டும் என்பதாக சொன்னார்கள் அல்லவா? ஹாஜியார் அவர்களை நான் சொல்லுவேன் ஒரு தூண்டுகோல். ஏனென்றால் சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்று சொல்வார்கள். இதுவரை சமூகத்தில் இமாம்கள் என்பவர்கள் மஸ்ஜிதின் இமாம்களாய், மதரசாக்களில் ஓதி தருபவர்களாய், ஏதோ ஒரு சில சமூகத்தினுடைய கல்வி பணியாற்றுபவர்களாக மட்டும் அடையாளம் காணப்பட்டிருந்தார்கள். ஆனால் சேலம் மாவட்டத்தின் இமாம்கள் பேரவைக்கு கிடைத்திருக்கிற மகத்தான பாக்கியம் என்ன என்று சொன்னால், ஒரு ஒற்றுமையோடு சமூக பணிகளை களப்பணியாற்றுகிற விஷயத்தில் தொடர்ந்து செயல்படுகிறார்கள் என்ற அந்த விஷயத்தை காட்டிலும் செயல்பட வைத்திருக்கிறார்கள் அல்லவா, செயல்படுவதற்கு அனுமதியையும் அதற்கு ஒத்துழைப்பையும் தந்திருக்கிறார்கள் அல்லவா, அந்த நிர்வாக பெருமக்களும் பாராட்டுக்குரியவர்கள். அஜர்த்துக்கு என்ன வேலை, தொழு வைக்கிறது ஓதுறது தானே அப்படின்னு முடிக்காம இது போன்ற சமூக பணிகளை இமாம்கள் பேரவை கையில் எடுக்கிற போது ஒவ்வொரு மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களும் தாங்களாகவே முன் வந்து துணை நிற்கிறார்களே, அவர்களும் பாராட்டக்கூடியவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்துகிறோம். ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் சொன்னார்கள், ஹாஜியார் அவர்கள், அதாவது ஏழை குழுமி இருக்கின்ற பகுதிகள் அவர்கள் கண்டறியப்பட வேண்டும், அவர்களுக்கான எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போதுதான் சேலத்தாம்பட்டி இமாம்கள் பேரவையின் கைகள் எடுக்கப்பட்டது. ஒரு பொருளாதாரத்தில் ஆக கீழ்நிலையில், வறுமை கோடு என்பதை விடவும் ஆக கீழ்நிலையில் இருக்கிற ஒரு கிராமத்தை சுமார் ஒரு 7 ஆண்டு காலங்களாய் தொடர்ந்து அதை தத்தெடுத்து அதற்கு முழுமையான பொறுப்பேற்று சிறப்பான முறையில் செயல்படுவதற்கு அவர்கள் இதே ஒரு மீலாது மாநாட்டில் சொன்னது ஒரு காரணமாய் அமைந்தது என்பதையும் அதை தூண்டுகோல் என்பதை நான் சொல்லி நான் நினைவுபடுத்துகிறேன். எனவே அதுபோன்று பல்வேறு விஷயங்களில் சமூக பணியாற்றுகிற விஷயத்தில் இமாம்கள் செயல்படுகிறார்கள் என்பதை கடந்து செயல்பட விட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களையும் பாராட்டுக்குரியவர்கள் என்பதை நான் நினைவுபடுத்துகிறேன். எனவே அந்த அடிப்படையில் இந்த சபை என்பது நீங்கள் 10 ஆண்டு காலங்கள் மஸ்ஜிதில் கடைசி ரமதானுடைய கடைசி பத்தில் 10 ஆண்டு காலங்கள் இஅ்திகாஃபில் இருந்தால் எந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமோ அதை இந்த ஒரு மஜ்லிஸ் பெற்று தரும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. நான் ஏதும் இதை சும்மா ஒரு மிகைப்படுத்தி சொல்லுகிற வார்த்தை அல்ல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே இஅ்திகாஃப் இருக்கிறார்கள் ரமதானுடைய காலம். அப்போது வந்தவர் ஒருவர் மிக சோர்ந்து போய் மஸ்ஜிது நபவியின் ரவுலாவின் அருகிலே அவர் படுக்கிறார். பார்த்து பொறுத்து பார்த்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, ஏன் தம்பி ஏன் இப்படி படுத்திருக்கிற, மனசெல்லாம் ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி உன் முகம் காட்டுது, என்ன விஷயம்னு கேட்டாங்க. இன்னாரிடத்தில் நான் கடன் வாங்கியிருந்தேன், சொன்ன நேரத்தை என்னால் கடனை அடைக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. ஆனால் யாராவது ஒரு அவகாசம் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக நான் அடைச்சிருவேன், எனக்காக என்ன செய்யறதுன்னு தெரியல, என் சார்பாக பரிந்து பேசுவதற்கு யாரும் இல்லை. உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு மஸ்ஜிதை விட்டு வெளியே வந்து காலணி அணிகிறார்கள். வா என் கூட வா, நான் அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், உங்கள்கிட்ட சப்போர்ட் பண்ணுறேன், பரிந்து பேசுகிறேன், சிபாரிசு செய்கிறேன், நீங்கள் ஏத்திகாப்பில் இருக்கீங்களே. உடனே அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு சகோதரருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக நான் இப்போது களம் இறங்கினேன் என்றால் 10 வருட காலங்கள் ஏத்திகாப் இருப்பதை விட சிறந்தது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், இதை விடவும் சிறந்த பாக்கியத்தை பெறுவதற்கு நான் வருகிறேன் என்று சொன்னார்கள். எனவே ஒரு ஏழையின் கண்ணீரை துடைப்பது என்பது ஒரு மகத்தான பாக்கியம். அதற்கு நிகரான ஒரு விஷயத்தை நாம் தேடி பார்த்தாலும் கிடைக்காது. இறைவனை அடைவது, இறைவனை பெறுவதில் முதன்மையான பணி என்பது ஏழையின் கண்ணீரை துடைப்பது. என்னுடைய ஆன்மீக தந்தை ஷெய்த் நிசாமி ஷா ஹஸ்ரத் அவர்கள் சொல்வார்கள், பஜுஸ் ஹிதுமத்தே ஹல்கு தரீகத் நேஸ். ஆன்மீகம் என்றால் இறைப்பணி என்று சொன்னால் அது எதுவென்றால் படைப்பினங்களுக்கு சேவை செய்வதுதான். எல்லா வலிமார்களுடைய பட்டியலையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். கஜா முயினுத்தீன் சிஷ்தி ரஹிமஹுல்லாவாக இருக்கட்டும், நாகூர் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகமாக இருக்கட்டும், ஏர்வாடி இப்ராஹிம் ஷஹீத் பாதுஷா நாயகமாக இருக்கட்டும், எத்தனை வலிமார்கள் இந்தியாவில் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு வலிமார்களும் ஏழைகளின் துயர் துடைப்பதில் முதன்மையான பங்காற்றியவர்கள். காஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹிமஹுல்லாவுக்கு என்ன பெயர்? கரீப் நவாஸ், ஏழைகளுடைய துயர் துடைப்பதிலேயே கவனம் செலுத்தியவர்கள். அவர்கள் வாழ்ந்த பூமி அஜ்மீர் நகரம்.
அங்கே அவர்களுடைய ஆட்சி பகுதி என்பது அப்போதைய முதன்மையான தலைநகர் என்பது டெல்லி. டெல்லியிலே சம்சுத்தீன் இல்துமிஸ் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்போது அஜ்மீரிலே இருந்து, டெல்லியிலே இருந்து ஒரு நபர் எங்கோ கேள்விப்பட்டு அவர் புறப்பட்டு வந்திருக்கிறார். தன்னுடைய வீட்டிற்கு அருகிலே இருக்கிற ஒரு நிலப்பிரச்சனை, அந்த நிலப்பிரச்சனையிலே இவர் அநீதம் செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இதற்கு தீர்வு தேடி அஜ்மீர் ஹாஜா முயினுத்தீன் சிஸ்தி ரஹிமஹுமுல்லாவை தேடி வந்திருக்கிறார். ஹாஜா முயின் சிஸ்தி ரஹிமஹுல்லாவிடத்தில் இந்த தகவலை சொன்னார்கள். எனக்கு இந்த மாதிரி நிலம் அபகரிக்கப்பட்டு நான் அநீதம் செய்யப்பட்டிருக்கிறேன், என் சார்பாக யாரும் சிபாரிசு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. உடனே ஹாஜா முயின் சிஸ்தி ரஹிமஹுல்லா, நான் உன் சார்பாக பேசுகிறேன்ப்பா வா என்று அழைத்து கொண்டு டெல்லிக்கு புறப்படுகிறார்கள். டெல்லிக்கு என்ன ஃப்ளைட்டில் புறப்பட்டாங்களா இல்லை பஸ்ஸில் புறப்பட்டாங்களா? நான் சொல்லுவது எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னால். வெறும் நடைப்பயணமாக டெல்லிக்கு போகிறார்கள். நடைப்பயணமாக டெல்லிக்கு போய் சேருகிற போது எத்தனை மாதங்கள் ஆகியிருக்கும் யோசித்து பாருங்கள். இத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய இறைநேசர், 90 லட்சம் பேரை கலிமா சொல்ல வைத்த மகத்தான ஒரு ஆன்மீக பேராசான், ஒரே ஒரு ஏழைக்காக அவர்கள் புறப்பட்டு டெல்லிக்கு வந்து சேர்ந்த செய்தி கேள்விப்பட்டு குத்துபுதீன் பக்தியார் காக்கி சொல்லியிருந்தால் நாங்கள் வந்திருப்போமே, அரசர் ஒரு பக்கம் நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்களே வந்திருப்போமே என்ற போது, இல்லை இல்லை, இவ்வளவு தூரம் ஒரு ஏழைக்காக நான் களப்பணியாற்றி சேவைக்காக அவர் துயர் துடைக்க நான் வந்தேன் அல்லவா, இந்த நடையின் ஒவ்வொன்றிற்கும் என் பாவம் கழுகப்படுகின்ற ஒரு மகத்தான பாக்கியம் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவே நான் வந்தேன் என்று சொன்னார்களே. அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை தான் இமாம்கள் பேரவை ஒவ்வொரு வருடமும் மீலாது மாநாடு என்றால் தவறாமல் ஒரு ஏழை குமர் காரியத்தினுடைய ஒரு சில ஏழை குமர்கள் ஒவ்வொரு வருஷமும் 5 பேர்னு ஒரு டார்கெட், அதை விடவும் கூடவும் செய்யலாம், ஆனால் குறையக்கூடாது என்றிருந்தாலும் கூட சில சமயங்களில் அதை முறையாக அதை அணுகுகிற விஷயத்தில், தேதிகளை முடிவு செய்கிற விஷயத்தில் தாமதம் ஏற்படுகிறது என்றாலும் கூட, மீலாது மாநாட்டில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்பாக்களால் சந்தோஷப்படுத்துவது என்பதை காட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை மாண்புகளை பேசி சந்தோஷப்படுத்துவது என்பதை காட்டிலும் இது போன்ற சேவைகளை எல்லாம் கடந்து ஒரு ஏழையின் கண்ணீரை துடைக்கிற போது ரசூல் சந்தோஷம் அடைகிறார்களே, அதை விடவும் சிறந்த சந்தோஷம் வேறு எதுவும் இருக்க போவதில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மகத்தான அந்த பாக்கியத்தை, அவருடைய சந்தோஷத்தை பெற வேண்டும் என்பதில்தான் இமாம்கள் பேரவை மீலாது மாநாட்டின் எந்த மாநாட்டிலும் மீலாது மாநாட்டில் முதன்மையான ஒரு ஏழையினுடைய கண்ணீரை துடைத்து ரசூலின் சந்தோஷத்தை பெற்றுவிட்டுத்தான் மாநாடு துவங்க வேண்டும் என்பதை முதன்மையான தீர்மானமாக வைத்திருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைக்கு தம்பதியாக இணை இருக்கிற இந்த தம்பதிகளின் வாழ்வு சிறப்பான முறையில் வாழ்ந்து எத்தனையோ இதுவரை 52 குமர்கள் கரையேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
அவர்கள் சில சமயங்களில் எங்களை சந்தித்து, நீங்கள் அன்னைக்கு எங்கள் கண்ணீரை துடைத்து நாங்கள் இப்போது சந்தோஷமாக வாழ்கிறோம், ஒவ்வொரு வக்து துஆவிலையும் உங்களுக்கு நாங்கள் பங்களிக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிற போது கண் கலங்கியும் இருக்கிறோம். அந்த பாக்கியத்தை இது தொடர்வதற்கு யாரெல்லாம் இதற்கு ஒத்துழைப்பு தருகிறார்களோ அத்தனை பேரும் இந்த பாக்கியத்தில், இந்த துஆவில் பங்குதாரர்கள். அல்லாஹ் அனைவரையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.